வணக்கம் மக்களே. நமக்கு இன்றைக்கி என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரங்களுக்கெல்லாம் வட்டப்பாத்தி எடுக்காமல் இருக்குது சில மரங்களுக்கெல்லாம். ஸோ அதுதாங்க. ஸோ வட்டப்பாத்தி எடுக்காதனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி அங்கேயும் இங்கேயும் போயிடுது, மரத்துக்கு சரியாக கிடைக்கிறதில்ல. இந்த மரம் முடிச்சாச்சுங்க. அடுத்து இந்த மரத்தில் நிறைய களை செடிகள் இருக்கிறதுனால அதை அருவாளை வச்சு ஃபஸ்ட்டு வெட்டிக்கலாங்க. வெட்டி முடிச்சுட்டு இதுக்கும் வட்டப்பாத்தி எடுத்துடலாம். நிறைய பேர் நம்மளோட வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே லைக் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணிவிட்டு ப்ளீஸ் பாருங்கள். ஸோ இந்த மரம் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸி தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எந்த களை செடிகளும் இல்லை. மரத்தை சுற்றி எப்பொழுதுமே நம்ம நல்லா மண்ணை அணைச்சிட்டு ஒரு இரண்டு அடி இடைவெளி விட்டு தாங்க தண்ணி பாய்ச்சணும். அப்போ தான் வேர் சீக்கிரமாக வந்து உங்களுக்கு மரம் நல்லா கிளம்பும். ஸோ மாடியில் நம்ம பாட்டி வத்தக்கூழ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நம்ம இந்த சேலையை நல்லா ஃபுல்லாக விரித்து போட்டு அதில் கல்லெல்லாம் வச்சு நம்ம சுத் பறக்காத அளவுக்கு அடுக்கியாச்சு. கடைசியில் பார்த்தா நம்மளையே கூழ் புளிய வச்சுட்டாங்க நம்ம பாட்டி. நமக்கு வத்தல்னா எப்பொழுதுமே பிடிக்கும். ஸோ பாட்டி எடுத்து எடுத்து கொடுத்தாங்க. நாம் ஃபுல்லாக இதுக்கு புழிஞ்சாச்சுங்க. வத்தக்கூழ் புளியறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த வித அனுபவமும் கிடையாது, சும்மா ஜஸ்ட் ட்ரை தாங்க. ஸோ பாட்டிக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கட்டுமேனு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் தேங்காய் இருந்துச்சு, அதையும் வெட்டி போட்டாச்சுங்க. இன்றைக்கி சாயந்தரம் பார்த்திங்கன்னா சரியான காற்றுங்க. ஸோ வானம் நல்லா இருட்டிக்கிட்டு மழை வர்றதுக்கு ரெடியாக இருந்துச்சுங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
யாரு பொட்டை பிள்ளையா இருந்தாலும் சரி, வாங்கி.